மற்றும் ஒரு உடனுக்குடன் நேரலையில் dindigul மாவட்டம் கொடைக்கானலில் திறந்த வெளியில் கழிவுநீர் செல்வதால் சுற்றுலா பயணிகள் அவதியடைந்திருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். dindigul மாவட்டம் Kodaikanal பகுதியில் திறந்த வெளியில் கழிவு நீர் ஆறு போல பாய்ந்து ஓடுகிறது. இதனால் துர்நாற்றம் வீசுவதால் அந்த பகுதி சுற்றுலா பயணிகள் அவதியடைந்திருக்கின்றனர். மேல்மலை கிராமங்களுக்கு செல்லும் பல மாதங்களாகவே துர்நாற்றம் வீசியும் நோய் தொற்று ஏற்படும் அபாயத்திலும் உள்ள கழிவுநீர் கால்வாய் தற்போது சாலையில் பெருக்கெடுத்து ஓடுவதால் சுற்றுலா பயணிகள் அவதியடைந்திருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் முருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் முருகன், தற்போது Kodaikanal பகுதியில் கழிவுநீர் கா ஆறு போல ஓடுகிறது, சுற்றுலா பயணிகள் முகம் சுளித்தபடி செல்கின்றனர். கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். dindigul மாவட்டம் Kodaikanal சுற்றுலா பயணிகள் அதிகம் பயன்படுத்தும் பிஎஸ்என்எல் அலுவலகம் அருகில் தங்கும் விடுதிகள், உணவு விடுதிகள், நட்சத்திர ஏரி, படகு இல்லம் மற்றும் சுற்றுலா பயணிகள் விரும்பும் பொழுதுபோக்கு அம்சங்கள் அதிகமாக உள்ளன. இந்நிலையில் பிஎஸ்என்எல் அலுவலகம் அருகில் மேல்மலை கிராமங்களுக்கு செல்லும் பிரதான சாலை ஓரத்தில் கழிவுநீர் வாய்க்கால் அமைந்துள்ளது. பல மாதங்களாகவே துர்நாற்றம் வீசப்பட்டு மூடப்படாத நிலையில் கழிவுநீர் வாய்க்கால் காணப்பட்டதால் தொடர்ந்து நோய் தொற்றும் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டு வந்தது. மேலும் மழை காலங்களில் கழிவு நீருடன் மழைநீர் சேர்ந்து அதிகமாக வருவதால் சாலை முழுவதும் நிரம்பி ஆறு போல் ஓடுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் சாலையை கடக்க முடியாமல் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் மழை காலங்களில் மழை நீருடன் கழிவு நீர் கலக்கப்பட்டு நட்சத்திர ஏரிக்கு செல்வதால் ஏரியில் இருந்து வெளியேறும் உபரி நீர் கீழ்மலை கிராமங்களுக்கு விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. மேலும் பழனி பகுதியில் வாழும் மக்களுக்கு ஏரியிலிருந்து வெளியேறும் நீர் அதிக அளவு பயன்பட்டு வருகிறது. இந்த நீர் பழனி பகுதிக்கு செல்வதால் பழனியில் நீர் மாசுபடுவதற்கு அதிகப்படியாக வாய்ப்புள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட நகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் பொதுமக்கள் நலனை கருத்தில் கொண்டு திறந்த வெளியில் செல்லும் கழிவு நீரை முறையான வடிகால் அமைத்து கொடுத்தால் சுற்றுலா பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. வினோத்.
அண்மை தகவல்களுக்கு நன்றி முருகன்.